ஒரு ஆணுடைய அருமை யாரை கேட்டா தெரியும்னு நினைக்கிறீங்க? எப்படி ஒரு நிழலோட அருமை வெயில்ல தெரியுமோ அது போல ஒரு கணவனை இழந்த பெண்கிட்ட கேட்டீங்கன்னா ஒரு ஆணுடைய அருமை புரியும். நீங்க நினைக்கிற மாதிரி கணவனை இழந்த பெண்ணோன அவளுடைய உடல் வேட்கையோ வெறியோ மட்டுமல்ல அங்க விஷயம். அவ சொல்றா, 1 கிலோ அரிசி இன்னைக்கு என்ன விலை விக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. அங்காடி போனதில்லை, காய்கறி வாங்கினதில்லை, மாதம் மின் கட்டணம் என்ன கட்டுறோம், பள்ளிக்கு பசங்களுக்கு என்ன ஃபீஸ் கட்டுறோம் அப்படின்றது கூட நான் அறிஞ்சதில்லைன்னு சொல்றா. எல்லாமே அவர் பாடுன்னு நான் இருந்துட்டேன். அவர் இருந்த வரைக்கும் அவரோட கஷ்டம் என்னன்னே நாங்க அறிஞ்சதில்லை. அவர் இருந்த வரைக்கும் எவன் உதவியும் நாடி நாங்க போனதில்லை. காலையில எழுந்து டீ கேட்க இன்னைக்கு அவர் என் அருகில் இல்லை. எனக்கான தேநீரை நானே தயாரித்து நான் மட்டுமே தனிமையில் குடிக்கும் நிலைமையை தான் என் வாழ்க்கையில் அவரை இழந்த பெரும் நிலையாக உணர்கிறேன்னு சொல்றான்.